நம்ம Madurai TVS Nagar Sri Sai Promoters and பில்டர்ஸோட அம்மன் நகர் வடிகால் வசதி, மின் வசதி, தார் ரோடு வசதி, குடிநீர் வசதி பிரம்மாண்டமாக ஹார்ட் ஆஃப் the சிட்டில அவங்க பிளாட்ஸ் வந்து சேல் பண்றாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா Sankar Nayana matriculation school, Narayana CBSE school, BMS school, SPJ matric school, Evergreen CBSE school, SRG international school, TACC CBSE school, Kendriya Vidyalaya CBSE school, TVS school, Thiagarajar schools and college and MRS arts and science காலேஜ்னு இவ்வளோ இன்ஸ்டியூட் நம்ம பிளாட்டை சுற்றி இருக்குங்க. விழுப்புரம் வெற்றி தட்டுல இருந்து 10 நிமிஷம், டிமார்ட்ல இருந்து வெறும் 7 நிமிஷத்துல அமைஞ்சிருக்குங்க நம்ம TVS Nagar Sri Sai ப்ரமோட்டர்ஸோட அம்மன் நகர். அது மட்டும் இல்லைங்க, நம்ம அம்மன் நகர்ல இருந்து திருப்பரங்குன்றம் கோவில் 6 நிமிஷத்துல போயிடலாம். அக்ஷயா அகாடமிக் ஸ்கூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 நிமிஷத்துல போயிடலாம். தியாகராஜா ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டும் 5 நிமிஷத்துல போயிடலாம். இவ்வளவு ஏன் 15 நிமிஷம் டிராவல் பண்ணா Madurai ஏர்போர்ட்டுக்கே போயிடலாம். இப்படி சகல வசதியோட அமைஞ்சிருக்குங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உங்க லக்கி பிளாட்டை உடனே புக் பண்ணுங்க. நம்ம TVS Nagar Sri Sai Promoters and பில்டர்ஸோட அம்மன் நகர்ல.